பிக்பாஸ் மலையாளத்துல Akbar ஒரு பக்கம் டபுள் சைட் கேம் விளையாடுறாரோ, ஜிசேலுக்கும் ஆரியனுக்கும் நடுவுல ஏதோ ஒரு சண்டையை மூட்டாக்கிறதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு பக்கம் ஜிசேல் கண்டுபிடிக்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து 3 பேரோட ஃபேமிலி வீட்டுக்குள்ள வந்தாங்க. அதுல குறிப்பா ஜிசேலோட அம்மா பண்ண ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து பல பேர் ஷாக் ஆயிருப்பாங்க. ஜிசேல் அம்மா பண்ணதுல ஒருத்தர் மட்டும் மிகவும் வருத்தம் அடைகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதை தாண்டி அனுமலோட ஃபேமிலி, ஆரியனோட ஃபேமிலி அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள வந்து சில சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது மொத்தத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பல பேருமே லைக்கும் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். என்னடா பிளாக் ஸ்க்ரீனை காணோம் அப்படின்றத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ அதை மாற்ற வேண்டியது இருக்குது. சில விஷுவல்ஸ் ஒழுங்காக வர மாட்டேங்குதுன்றதால பிளாக் ஸ்க்ரீன் எடுக்கப்பட்டிருக்கு. அதை இங்கே சொல்லிக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஜிசேல் காலைல 6 மணிக்கே உட்காந்துட்டு ஆரியன் கிட்ட இவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, அனீஷ் கிட்ட. அப்போ சொல்றாரு, இப்போ எனக்கு வேற பயமா இருக்கு, இன்னைக்கு என் ஃபேமிலி வராங்க, எங்க அம்மா வந்து என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியலையேன்ற மாதிரி ஜிசேல் முன்னாடியே யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அனீஷ் சொல்றாரு, இல்ல உனக்கும் ஆரியனுக்கும் இருக்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் நான் பாக்குறேன், பியூர் ஃப்ரெண்ட்ஷிப், அதுல வேற எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னோன்னே உடனே ஜிசேல் சொல்றாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் தொலைஞ்சு போய் பல நாள் ஆச்சு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் லாஸ்ட் பண்ணியாச்சுன்ற உடனே ஏன் அப்படி, என்ன மாற்றம், எதனால அப்படின்னும் போது நான் உங்ககிட்ட சொல்லுவேன், நீ யாருக்கிட்டே சொல்ல மாட்டல சொல்ல மாட்டலன்ற மாதிரி கேட்டுட்டு ஜிசேல் ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. என்னன்னா, அவன் போய் லக்ஷ்மி கூட பேசுற ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதுல விருப்பமே இல்லை. ஸோ லக்ஷ்மி நான் அங்கே ஜிசேல், ஐ மீன் ஆரியன் ஜிசேல் இருக்கும்போது நான் போறேன், அப்போ வரவே இல்லை, அங்கே உட்காந்து லக்ஷ்மி கூட உட்காந்துட்டு படுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கான், எனக்கு அதுல சுத்தமா விருப்பம் இல்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. உடனே அனிஷ் கேட்கிறாரு, பொசசிவானோ பொசசிவ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் அங்கேயே கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜிசேலுக்கு அந்த இடத்துல பொசசிவ்னஸ் இருந்திருக்கு. இதுல என்னன்னா, ஜிசேல் லக்ஷ்மி கூட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதை ஆரியன் பண்ணணுன்றதையும் யோசிக்கிறாங்க. பட் ஆரியன் அதை பண்ண முடியாது. ஆரியனுக்கு யார் கூட பேசணுமோ பேசக்கூடாதுன்றது அவரோட விருப்பம். ஜிசேல் சொல்றதுக்காக அதை போய் பண்ணணும்னா it is not ரைட்ல. இது ஒரு பக்கம். அடுத்து மார்னிங்ல என்ன பண்றாங்க, பின்னி போயிட்டு அனீஷ் கிட்ட கேட்குறாங்க, உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமாப்பா, கிச்சன்ல ஏதாவது வேணுமாப்பா அப்படின்னும் போது இல்லை இல்லை எதுவுமே வேணாம் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு அனீஷ் போயிட்டு அனுமோல் கிட்ட கேட்குறாரு ஹெல்ப் வேணும் அப்படின்னும் போது அனுமோல் என்ன பண்றாங்க, உங்க டீம்ல தான் ஆள் இருக்காங்களே அவங்களுக்குலாம் செய்ய தெரியும், நீ போய் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவுல நவீனுக்கும் ஷானவாசுக்கும் பல விஷயங்கள்லாம் இருந்ததுல அதை ஒரு பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துட்டு வரதுக்கான முயற்சிகள் அங்க ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அப்புறம் அங்க வந்து பாத்தீங்கன்னா உப்புமா செய்யலாம் அப்படின்ற மாதிரி அங்க பிளானிங் நடந்திருக்கு. அனுமோல் வந்து இங்க கேட்கும்போது நான் சொல்லித்தரேன் இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, நான் எப்போ கூப்பிட்டேன், நீ எப்போ வர அனுமோல், என்னது இது அப்படின்ற மாதிரி அனிஷ் கேட்டிருக்காரு. இல்லப்பா உங்க டீம்ல தான் ஆள் இருக்காங்களே, இதை சொல்லி தருவாங்க அப்படின்றது. இல்ல எங்களுக்கு சில பேருக்கு செய்ய தெரியாம இருக்கும், ஸோ செய்ய தெரிஞ்ச ஆள் வந்து சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அனுமோல் சொல்றாங்க, நேத்து சாப்பாடு என்ன சாப்பாடு இவ்வளவு கம்மியா போட்டிருக்கீங்கன்னு தான் கேட்டேன், அதுக்கு நீ என்ன சொன்ன, எங்களுக்கு தெரியாதா, இது பண்ணாதான் உன்னை யார் கேட்க சொன்னான்னு வந்து பேசினேன், அதனாலதான் இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அனுமோல் சொன்னோடனே ஆமா உனக்கு எல்லாமே பண்ண தெரியும் தான் அனுமோல், அதனால நீ எங்க தலை மேல ஏறிலாம் உட்காராத, இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி அனிஷுமே சொல்றாரு. அடுத்து என்ன பண்றாங்க, அனுமோல் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்றாங்க. அந்த உப்புமாவை அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஒனில் ஏதோ தண்ணியை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு போல. அனுமோல் தண்ணி ஊத்திட்டு நான் போறேன்னு, ஐயய்ய இப்பெல்லாம் போக முடியாது, நீ தண்ணி ஊத்திட்டுல நீ தான் செஞ்சாகணுன்ற மாதிரி பல சம்பவங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ பேசிக்கலி கிச்சன் டீமு தெரிலனா, ஒரு விஷயம் தெரியலனா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கறது தப்பு இல்லை. இல்லை அனீஷ் கிட்ட நேற்று வந்து அனுமோல் கேட்கும்போது பிக் பா இது என்ன சொல்லியிருக்கணும் அனீஷ், இது இவ்வளவுதான் டிசைட் பண்ணோம் அப்படின்றத சொல்லிட்டு இருக்கலாம். அதை சொல்லாம வாக்குவாதம் பண்ணா எப்படி அப்படின்றது தான் பாயிண்ட். இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணியிருக்காரு, ஷானவாஸ் தொடப்பத்தை வச்சு ஒரு பக்கம் நவீன் கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். உடனே பின்னி கடுப்பாயிட்டு ஷானவாஸ் போயிட்டு உங்க வேலையை பாருங்கன்னா, இல்லை என்னால பண்ண முடியாது, எனக்கு எப்போ தோணுதோ அப்பதான் நான் ஒர்க் பண்ணுவேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஷானவாஸ் சொல்லும் போது உடனே பின்னி என்ன பண்றாங்க, சாப்பிட்டியா நவீன், நீ போய் பாத்ரூம் கிளீன் பண்ண, கமான் வா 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 ஆர்டரை ஃபாலோ பண்ணு, வா வா வான்ற மாதிரி அவரை கூப்பிட்டு போயிட்டு அந்த பாத்ரூம் கிளீன் பண்ணணுன்ற வேலையை ஒரு பக்கம் பேசுறேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க பின்னி. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அப்புறம் பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, 3 பேரோட ஃபேமிலி வீட்டுக்குள்ள வரப்போகுது. அனுமோலோட ஃபேமிலி, ஆரியனோட ஃபேமிலி, ஜிசேலோட ஃபேமிலி. ஆனா என்ன, இந்த 3 பேருமே நீங்க மெயின் டோர் கிட்ட போய் நிக்கலாம், ஃபேமிலி வரும், பாட்டு போடுவோம், அதுக்கப்புறம் நீங்க போய் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா ஃபேமிலியை சந்திக்கலான்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிடுறாரு. ஃபர்ஸ்ட் ஜிசேலோட ஃபேமிலி வராங்க. பாட்டு பாடின உடனே பார்த்தீங்கன்னா ஜிசேலு காதுல ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு அது ஆரியனை பத்தி தான் இருக்க போகுது அப்படின்றது. உடனே ஆரியன் போயிட்டு காலில் ஆசீர்வாதம் ஆன்டி ஆசீர்வாதம் அப்படின்னு போறாரு. அவங்க அப்படியே கண்டு அந்த மாதிரி இப்படி இப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த ஜிசேல் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து கேட்கும்போது, ஏன் நீ ஆரியனை வந்து அப்படிலாம் பண்ண, ஆரியனை ஏன் அவாய்ட் பண்ண, இதெல்லாம் பண்ண அப்படின்னும் போது நான் சுத்தமாக பார்க்கல, இதுவே பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனால் அவங்க பார்க்காத மாதிரி இல்லையே, பார்த்தா மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, பார்க்கவே இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க, சமாளிக்கிறாங்க. பட் அது கொஞ்சம் ஆரியன் மேல இருக்கிற காண்டு அங்க தெரியுது அப்படின்றத பார்க்க முடியுது. உடனே பிக் பாஸ் என்ன பண்றாரு, ஆரியனை கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல பேசுறாரு. என்ன ஆரியன், உங்க வீட்டுல இருந்து யார் வருவாங்கன்னும் போது அப்பா அம்மா அப்படின்றாரு. உறப்பானோ அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னும் போது அவங்க தம்பியும் ஆரியனோட அம்மாவும் வராங்க. ஸோ தம்பி ஸ்டோர் ரூம் வழியாவும் அம்மா மெயின் டோர் வழியாவும் வராங்க. அதுல ஆரியனோட அம்மா வந்து ரொம்ப இம்ப்ரெசிவா பண்ணிட்டாங்க. என்னதான் ஆரியன் மேல எனக்கு மாற்று கருத்து இருந்தாலும் ஸோ ஆரியனோட அம்மா மேல ஒரு பெரிய நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க, வந்த உடனே எல்லாருக்கிட்டையும் அவங்க பேசின விதமா இருக்கட்டும், ஆதிலா நோரா my daughters அப்படின்ற ஒரு ரெகனைசேஷன் கொடுத்ததா இருக்கட்டும், நீங்க எப்போ வேணாலும் எங்க வீட்டுக்கு வாங்க, பிரச்சனையே இல்லை, நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஏதோ ஒரு விஷயம் கூட கனெக்ட் ஆயிருக்கு, இதுக்கப்புறம் அம்மா வரல அம்மா வரலன்னா சொல்லாதீங்க, என் நேரமும் என் வீடு உங்களுக்காக காத்திருக்கும் திறந்திருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றதெல்லாம் பெரிய விஷயம். அது அவங்க சொல்லி பண்ண விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. ஏன்னா ஏங்கிட்டு இருந்த பல பேருக்கு அந்த ஒரு விஷயம்ன்றது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது புரியும். அது ஆதிலா நோராக்கு அவங்க பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை பார்க்குற ஆதிலா நோரா அம்மா ஃபேமிலிக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. ஓகே, அடுத்து ஆரியனோட அம்மா என்ன சொல்றாங்க, நல்லா கேம் விளையாடு, அந்த பெட்ஷீட்லாம் மடிச்சு வை, ஒழுங்காயிரு ஆரியன், நல்லா இண்டிவிஜுவலாக கேம் விளையாடு, தனித்தனியாக ரெண்டு பேரும் தனித்தனியாக இறங்குன்ற மாதிரி. ஐ மீன் ஆரியனோட அம்மாவுக்குமே ஜிசேல் பண்ற சில விஷயங்கள் இவங்க ரெண்டு பேர் பண்றது பிடிக்கல. பட் அதை சொல்ற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை எவ்வளோ அழகா சொல்லணுமோ அதை அழகா சொல்லி அங்க புரிய வச்சாங்க. இதே ஜிசேலோட அம்மா வந்து அந்த ஆரியன் கிட்ட பண்ண பிஹேவியரா இருக்கட்டும், டேரக்டா வந்து ஜிசேல் கிட்ட அட்வைஸ் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி அது ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல ரெண்டு பேரோட மம்மி கன்வே பண்ணது ஒரே விஷயம் தான் அப்படின்றத சொல்லிட்டு போறாங்க. அடுத்து என்ன பண்றாரு பிக் பாஸ்? ஸோ அனுமா இவங்களோட ஃபேமிலி வெளியே போகுது. யாரு அதுல குறிப்பா பிக் பாஸ் ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. ஆரியன் மற்றும் அவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி விட்டா நல்ல டிஸ்கஷன் ஏதாவது நடக்கும் ட்ரை பண்ணாரு. அங்க ஒண்ணுமே நடக்கல, ஸ்மூத் அண்ட் ஸ்வீட்டா போய் முடிஞ்சிச்சு. அடுத்து அனுமோலுக்கு பாட்டு போடுறாங்க. அனுமோல் மெயின் டோர்ல வந்து அழுகுறாங்க. பிக் பாஸ் அனுப்புவேல். அதுல பிக் பாஸ் அனுமோலை வச்சு கேம் விளையாடலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. அங்க அனுமோல் அழும்போது பிக் பாஸ் நீ இப்படி பண்ணுவேன்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டு அனுமோலை கேம் விளையாட கூப்பிட்டு போறாரு. அப்புறம் அனுமோலோட அம்மாவும் அக்காவா ஏதோ ஒன்று உள்ள வராங்க. ஓகே, வந்ததுக்கு அப்புறம் அங்க எனக்கு ஒரு விஷயம் புலம்பட்டது. Bigg Boss season 7 title winner அனுமோலோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இமேஜை செட் பண்ண கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க்கை பண்ண வைக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல பிக் பாஸ் 7 அப்படின்ற ஒரு லோகோ பக்கத்துல அனுமோல் நிற்கும் போது so Bigg Boss season 7 title winner அனுமோலோ அப்படின்ற ஒரு சின்ன டவுட் இன்ட்டு கொடுக்குறாங்களோன்ற மாதிரி எனக்குள்ள தோணுச்சு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அப்படி தோணுச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்து அனுவோட அம்மாவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிலா நோராவை ஹக் பண்ணி பல விஷயங்கள் பேசினாங்க. அடுத்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி அனுமோல் வந்து அவங்க அம்மா கூட பேசி அழுது அந்த ஒரு சீன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஓகே, மொத்த டேம் ஃபேமிலியும் உள்ள வந்துட்டு வெளியே போயாச்சு. அடுத்து நோரா ஆதிலா பேசுறாங்க, எனக்கு எந்த ஒரு சங்கடமும் இல்லை, என் ஃபேமிலி வரலன்ற ஃபீலே இல்லை, மற்ற ஃபேமிலிலாம் வந்து நம்ம அவ்வளோ ரெகனைசைஸ் பண்றாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுத்திருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி சந்தோஷமா அவங்க ரெண்டு பேர் பேசுற மொமெண்ட். என்னதான் அவங்க சந்தோஷமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்குன்னு தானே செய்யும். நம்ம ஃபேமிலி வரலையே, நம்ம அப்பா அம்மாவை பார்க்கலையேன்ற வருத்தம் இருக்க செய்யும். ஆனா அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்கன்றது தான் பாயிண்ட். இது முடிஞ்சிச்சா? அடுத்து நாலாவதா ஒரு கெஸ்ட் வராங்கன்னா யாரான்னு பார்த்தா ஸ்பை குட்டனை உள்ள அமைச்சு நவீனோட திருட்டு சம்பவம் எல்லாம் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அடுத்து அனீஷ் விசஸ் Akbar இடையே ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, சப்பாத்தியில வெள்ளம் அதிகமாயிருச்சுன்னா சப்பாத்தி ஒட்டி கொள்ளும் அப்படின்றது Akbar சொல்றாரு. அந்த சப்பாத்தி மாவை பிசைஞ்சு கொண்டு இருப்பவது அனீஷ். உடனே என்ன பண்ற, நீ ஓரம் போய் நில்லு, ஏதாவது சும்மா சண்டை போடணும்னே பேசாத Akbar, ஓரம் போய் நில்லுன்ற ஒரு விஷயத்த சொல்றாரு அனீஷ். ஆனா அவர் வந்து நேத்து இந்த மாதிரி நடந்துருச்சுப்பா சப்பாத்தில, நானும் அனுமோல் தான் அதுக்கப்புறம் சரி பண்ணணும் போது உடனே எத்தனை சப்பாத்தில அப்படி நடந்துச்சு அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. 2 சப்பாத்தில தான் நடந்துச்சு, ரெண்டா இருந்தாலும் நடந்துச்சுல, நடந்த விஷயத்த சொல்லதான் முடியும், அதுல எத்தனை நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற கேள்வியே தேவையில்ல. அதை சொன்ன உடனே மிஸ்டேக்கை சரி பண்ணிக்கங்க, ஏன் இப்பெல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி பின்னியுமே வந்து பேசுறாங்க. ஸோ மிஸ்டேக்கை சரி பண்ணிங்க, இப்பெல்லாம் பண்ணாதன்ற சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேர் ஆரியனுக்கும் சாரி Akbar உக்கும் அனீஷுக்கும் ஏகப்பட்ட வாக்குவாதம் வருது. நீ போய் உன் வீட்டில் பேசு, என்கிட்ட பேசாத, உன் வீட்டில் நடக்கிற மாதிரி இங்கே நடந்துக்காத, இதெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி ஒரு பக்கம் அனீஷ் வந்து Akbar ஐ சொல்ல Akbar திரும்பி பேசுறேன்ற மாதிரி இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து ஆரியனும் ஜிசேலும் உட்காந்து பேசுறாங்க. உங்களோட ஃபேமிலியும் என் ஃபேமிலியும் ஒன்று தான் சொல்றாங்க, இதுக்கப்புறம் நம்ம இண்டிவிஜுவலாக விளையாடுவோம், ஸோ கெட் லாஸ்ட் மோடுக்கு போகலான்ற மாதிரி அங்கே டிஸ்கஷன் நடந்து முடியுது. நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்றாரு Akbar, வெளியே கூப்பிட்டு போய் ஜிசேல் கிட்ட இந்த மாதிரி ஒனில் இருக்கான்ல, ஆல்ரெடி அனுமோல் உங்களுக்கு எதிராக பண்ண விஷயத்துல நான் உங்களுக்கு சப்போர்ட்டா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒனில் அனுமோல் மேட்டர் எடுத்துட்டு வந்து உங்க மேல ஏதோ பல விஷயங்கள் பண்ண ட்ரை பண்றான், அதை நான் உங்ககிட்ட சொல்றேன்றதை சொல்லிடுறாங்க. உடனே என்ன சொல்றாங்க ஜிசேல், நாங்கள் ஆல்ரெடி பெட்லாம் பிரிஞ்சுலாம் உட்காந்துட்டோம், பிரிஞ்சுட்டோம், இதெல்லாம் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நாங்கள் என்ன பண்றோம்னு எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுன்றத ஒரு விஷயத்த சொல்றாங்க. இல்லை நான் ஒரு பாயிண்ட் வரையும் பொறுத்துக்கிட்டே இருப்பேன், நான் வந்து இந்த மாதிரி டர்ட்டி கேம்லாம் விளையாட மாட்டேன், அவங்க இந்த மாதிரி கத்தி எடுத்து குத்தம் வந்தாலும் நான் டர்ட்டி கேம் இந்த மாதிரி விளையாடுவோம் பாருங்க அப்படின்ற மாதிரி ஜிசேல் அந்த இடத்துல Akbar கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. சொல்லிட்டு போன உடனே என்ன பண்ணாங்க, டேரக்டா ஒனில கூப்பிட்டு பேசுறாங்க. ஒனில் சொல்றாரு, எனக்கு நான் இந்த சும்மா சும்மா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணணும்னு எனக்கு விருப்பம் இல்லப்பா, எனக்கு ஆரியனோட கேம் பிளேல சில விஷயங்கள் புரியல, ஆரியனோட கேம் பிளே மட்டும்தான் நான் விமர்சிச்சேன், எந்த இடத்துலையும் ஜிசேல நான் விமர்சிக்கவே இல்லை, அந்த சீப் கேமோ தட்டி கேமோ நான் ப்ளே பண்ணவே இல்லை, ஏன்னா உங்களுக்கு அனுமோல் பண்ண விஷயத்திலேயே நான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு சப்போர்ட்டா பேசி இந்த இடத்துல வந்து அப்படி பண்ண முடியாது அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல Akbar வந்து உங்ககிட்ட சொல்லி இதை சண்டை போறதுக்கான முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே ஜிசேலுமே சொல்றாங்க, ஆமா சண்டை போடணுன்றதுக்காக தான் பேசின மாதிரி இருந்தது, நான் தான் சண்டைலாம் போட வேணான்னு பேசி முடிச்சிட்டேன். ஸோ அவர் எப்படியாவது ஒரு வழக்கு உண்டாக்கணும், ஏதாவது ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணுன்றதுக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசி ஒரு முடிவுக்கு வராங்க. ஜிசேலுமே Akbar இதுக்காக தான் பண்றாருன்னு யோசிக்கிறாங்க. அங்க இருந்த ஆரியனுமே Akbar இதுக்கு தான் பண்றாருன்ற மாதிரி யோசிக்கிற நிலைமைகளை இன்னைக்கு எபிசோட்ல பார்க்க முடிஞ்சது. ஸோ நாளைக்கு தெலுங்கு பிக் பாஸ்ல என்ன நடக்குது, ஸோ நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.